ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான்காம் வகுப்பு கணக்கில் பெருக்கல் 2.2 பயிற்சி 2.2ல் பெருக்கல் கணக்கு பார்க்க போகிறோம்.
ஹலோ மாணவ கண்மணிகளே.
ஒன்றாம் கணக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 பெருக்கல் 6. 4 பெருக்கல் 6. இதுக்கு வந்து நீங்கள் நாலாவாய்ப்பாடு சொல்கிறான்னு சொல்லலாம், ஆறாவாய்ப்பாடு சொல்கிறான்னு சொல்லலாம். இப்போ நாலாவாய்ப்பாடு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால் நாலாவாய்ப்பாடு நான் சொல்கிறேன் பாருங்கள். 1 4 4, 2 4 8, 3 4 12, 4 4 16, 5 4 20, 6 4 24. 6 4 எவ்வளவு? 24. அப்படின்னா ஆறாய்ப்பாடுன்னு சொல்லலாம். 6 4 24 அல்லது 4 6 24 அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்து ரெண்டாம் கணக்கு பாருங்கள், 7 பெருக்கல் 6. இதை வந்து நீங்கள் வாய்ப்பாடை சொல்லி செய்யணும். நீங்கள் ஏழாய்ப்பாடு சொன்னோம்னா 6 முறை சொல்லணும், ஆறாய்ப்பாடு சொன்னீங்கன்னா 7 முறை சொல்லணும். இப்போ 7 6 42, 6 7 42 தான். நீங்கள் வாய்ப்பாடு தரவாக படிச்சுக்கணும். இப்போ 7 6 எவ்வளவு? 42. அடுத்து மூணாம் கணக்கு 8 பெருக்கல் 6. 8 6 48. 8 6 எவ்வளவு? 48. 48. இந்த பயிற்சியில் உள்ள கணக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து ஆறாம் வாய்ப்பாடை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. இப்போ ஆறாம் வாய்ப்பாடை நீங்கள் தரவாக படிச்சிடணும். ஓகேயா? அடுத்து வந்து வகைக்கணக்கு கொடுத்துருக்காங்க. வகைக்கணக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஒரு சட்டையில் 6 பொத்தான்கள் உள்ளது எனில், ஒரு சட்டையில் 6 பொத்தான்கள் உள்ளது எனில் 8 சட்டையில் எத்தனை பொத்தான்கள் இருக்கும்? பொத்தான் அப்படின்னு சொன்னோன்னே என்னடா அது அப்படின்னு நினச்சிடாதீங்க. பொத்தான் அப்படின்னா பட்டன். சட்டையில பட்டன் தைப்பாங்கல்ல அது. அப்போ இதுக்கு எப்படி வகை எழுதணும் அப்படின்னா, ஒரு சட்டையில் உள்ள பொத்தான்களின் எண்ணிக்கை. ஒரு சட்டையில் எத்தனை இருக்குது? 6 இருக்குது. அப்போ 8 சட்டைகளில் உள்ள பொத்தான்களின் எண்ணிக்கை 8 பெருக்கல் 6. 8 பெருக்கல் 6 எவ்வளவு? 8 6 48. 8 6 எவ்வளவு? 48. திரும்ப எழுதணும். 8 சட்டையில் உள்ள பொத்தான்களின் எண்ணிக்கை 48. அவ்வளோதான். அடுத்துள்ள கணக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை கூடு இருக்கும்ல, முட்டை பார்த்துருக்கீங்களா? முட்டை இந்த கடைகளுக்கெல்லாம் வரும்ல, அட்டைப்பெட்டியில் வச்சு வருவாங்க. ஒரு அட்டைப்பெட்டியில் ஒவ்வொரு வரிசையிலும் 6 முட்டைகள் உள்ளவாறு 9 வரிசைகள் உள்ளன. எல்லாவற்றிலும் எத்தனை முட்டைகள் உள்ளன? அவங்க வந்து வகை வந்து நீளமாக எழுதி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம சுருக்கமாக எப்படி வகை எழுதணும் அப்படின்னா, ஒரு வரிசையில் உள்ள முட்டைகளின் எண்ணிக்கை is equal to 6. கணக்கில் பொறுத்த வரைக்கும் வகை கணக்காக இருந்தாலும் அதெல்லாம் வந்து சமக்கோடெல்லாம் நேராக வரணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கணக்கு செய்கிறதுக்கு நீட்டாக அழகாக இருக்கும். ஒரு வரிசையில் உள்ள முட்டைகளின் எண்ணிக்கை is equal to 6. அப்போ 9 வரிசைகளில் உள்ள முட்டைகளின் எண்ணிக்கை, அப்போ 9 பெருக்கல் 6, 9 6 54. 9 வரிசையில் முட்டைகள் எண்ணிக்கை எவ்வளவு? 9 6 54, 54. திரும்ப இதை எழுதலாம். 9 வரிசையில் உள்ள முட்டைகளின் எண்ணிக்கை is equal to 54. அவ்வளவுதான் இந்த பயிற்சியில் உள்ள கணக்கு. நான் அடுத்த பயிற்சி நான் போடுறேன். நம்ம சேனல் பேர் வந்து மலை அருவி. நம்ம 5ஆம் கிளாஸு, 4ஆம் கிளாஸு, 6, 7, 8க்கெலாம் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். நீங்கள் பயன் அடைஞ்சிருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு வந்து உற்சாகமாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஆர்வமாக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.